பழம்பெரும் நடிகர் முத்துராமனின் பேரனும் நவரசநாயகன் கார்த்திகின் மகனுமான நடிகர் தான் கௌதம் கார்த்திக். மணிரத்னத்தின் கடல் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவருக்கு அந்த படம் எதிர்பார்த்த அளவு ஓடவில்லை. அதனைத் தொடர்ந்து அவர் சில படங்களில் நடித்தாலும் கடந்த வாரம் வெளியான ரங்கூன் படம் அவருக்கு ஒரு சிறந்த பெயரை எடுத்துக் கொடுத்திருக்கிறது. இதனால் சந்தோஷமானவர் அந்த சந்தோஷத்தை பத்திரிகையாளர்களுடன் பகிர்ந்து கொண்டார். அப்போது பத்திரிகையாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தவரிடம், உங்களுக்கும் நடிகை பிரியா ஆனந்திற்கும் காதல் என்று கிசுகிசுக்கப்படுகிறதே, அது உண்மையா என கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த கௌதம் கார்த்திக் கூறியதாவது, சினிமாவில் நடிப்பதற்கு முன்பே நாங்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்கள். அடிக்கடி இருவரும் வெளியில் சுற்றுவோம், அவ்வளவுதான் என பதிலளித்தார். அதனைத் தொடர்ந்து இந்த நட்பு காதலாக மாறி அவரை திருமணம் செய்து கொள்வீர்களா என கேள்வி கேட்டனர் பத்திரிகையாளர்கள். அப்படி நடந்தால் நிச்சயம் திருமணம் செய்து கொள்வேன், ஆனால் இப்போது கிடையாது, 35-40 வயதில்தான் என்று பதிலளித்தவர், ஆனால் கண்டிப்பாக என்னுடைய திருமணம் காதல் திருமணமாகத்தான் இருக்கும் என்று உறுதியாக கூறியுள்ளார். இதன் மூலம் கௌதம் கார்த்திக் நடிகை பிரியா ஆனந்தை காதலிக்கிறார் என்றும் அவரைத்தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்றும் செய்திகள் வேகமாக பரவி வருகிறது. மேலும் இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineChips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.